ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்றைக்கு அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து என்னால் வந்து செய்கிறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து மாற்றிக்கிறதுக்கோ வந்து நம்மளால் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம ஒரு இதில் குறை சொல்லிட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல நம்ம வந்து அவங்கள வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னாலே போதும். அதுவே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு சந்தோஷமான இதை கொடுக்குறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் எதையும் பற்றி நினைக்காதீங்க. நினச்சோன்னா நம்ம அதே ஒரு கவலையாக தான் நம்மளுக்கு இருக்கும். கவலைகளை நம்ம சுமந்துக்கிட்டு வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்ல ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நான் யாரையும் வந்து இது அதுன்னு நான் சொல்லிட விரும்பலை. ஏன்னா நமக்கு எப்போதுமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளால் அவங்க இவங்கன்னு நம்ம வந்து ஒரு சில இதை வந்து மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து சொல்லணுமே தவிர நீங்கள் வந்து எதுக்கும் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரியான இதில் இல்லை அப்படின்னோடனே, சரி சரிப்பா விடுங்க, அதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கோ இல்லை அடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி இது பண்ணிக்கிறதுக்கோ நமக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கலை. ஆனால் உங்களுக்கு அதையெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கணும்ல, அதை தானே நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், சரி பண்ணி வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், அதுக்கு மேலே நம்ம எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நான் இல்லைங்கலை, அதுக்காக நம்ம வந்து அவங்கள வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட முடியாது, ஒதுக்கிட்டோன்னா அதெல்லாம் சரியாக இருக்காது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே தான், நம்மளுக்கு எதுவுமே இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதை வந்து நான் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து அதையெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னென்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எதையுமே வந்து சரியான ஒரு பங்களிப்பை கொடுத்துட்டோன்னா பரவாயில்ல, அது இல்லாதப்போ தான் நம்மளுக்கு எதுக்குமே வந்து ஒரு கவலைகள் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான்ப்பா, நான் இல்லைங்கலை, எல்லாமே உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கனாலே நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே ஓகே தான், நான் வந்து இதெல்லாம் இப்போ இருக்கிற நிலமைக்கு அவங்கக்கிட்ட நான் பேசுகிறதுக்கோ இல்லை சரியாக வந்து யோசிக்காமல் இருக்கிறதுக்கோ என்னால் ஒன்றுமே இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம், ஏன்னா நம்மளுக்கு வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை நம்மளால் வந்து பேசிக்க முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், என்னால் வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலமைக்கு யாரையும் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவோ இல்லை சரியான ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நம்மளுக்கு ஆள் இல்லைங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கணுன்னு தான் தோணுது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் இப்போ எல்லாம் வந்து யாருக்கிட்டேயும் எதையும் வந்து சரியாக இருந்தால் ஒரு விஷயம் வந்து கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும். என்னால் இதுக்கு மேலே எதுவும் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கான இது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. போ போ அவங்கள்ட்ட நம்ம என்ன வேணுமோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். சரி ஓகே நான் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் வந்து சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. எப்போதுமே ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்கிறதுக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு எதாக இருந்தாலும் நமக்கு சரியான ஒரு பங்களிப்புங்கிறது வேணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்.